மேசராசி நண்பர்களே, வரக்கூடிய புத்தாண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்க போகிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனாலே டோட்டல் ஒம்பது உங்கள் ராசிக்கு உண்டான நம்பர் தான். அதாவது மார்ச் செவ்வாய்க்கு உண்டான நம்பர் ஒம்பது, ஒம்பதாம் ஆண்டு உங்களுக்கு பிறக்கிறது. பேப்பரு டிவி எதை எடுத்தாலும் உனக்கு குரு அங்கே போக போகுது, சனி ஏழு சனி அப்படி வரப்போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு நெகட்டிவ்லேயே காலத்தை ஓட்டியிருந்தாங்க. நீங்களும் அப்படி நெகட்டிவ் சொல்ல தான் விழுந்து விழுந்து படிக்கிறீங்க. அனுபவபூர்வமாக இலக்கண சுத்தமாக நான் இந்த ராசி பலன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறேன். பொறுமையுடன் முழுவதையும் கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி உங்களை வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை செல்ல முற்படுவீர்கள் என்று நம்புகிறேன். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இப்போ வந்து மேசராசிக்காரர்களே, உங்களுக்கு வந்து அரசியல் ஆதரவும் செல்வாக்கும் இருக்கிறது. நினைத்ததை சாதிக்கக்கூடிய திடபுத்தியும் திறனும் உடையவர்கள் நீங்கள். தன்னம்பிக்கையோடு வேகமாக செயல்பட்டும் ஆற்றல் உடையவர்கள். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்னும் நிறைய ஆசைகளும் உங்களுக்கு உண்டு. இயல்பாகவே எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தண்டாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன செய்ய போகிறது? அச்சீவ் செய்ய போகிறீர்களா அல்லது வந்து இல்லையா? அதே மாதிரி வந்து எப்படின்னா, தீய பலன்கள் நடைபெறுவதாக இருந்தால் கூட அதிலிருந்து தப்பிப்பது எப்படி? முதல்ல அதுதான் வேணும். வாருங்கள் பார்க்கலாம். இப்போ அந்த குரு வந்து லாபஸ்தானத்தில் இருந்து பலன் செய்யக்கூடிய அதாவது வந்து குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய வீடுகளில் இருந்தால் நல்ல பலனை செய்யக்கூடியவர். ஆனால் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் அவர் வந்து வக்கரகதியில், அதாவது ரிவர்ஸில் சுற்றிக்கிட்டு இருக்கிறார். சந்திக்க வேண்டிய அளவில் இருக்கிறதுனால பெரிய அளவில் வந்து நடைபெற வேண்டிய அந்த நல்ல பலன்கள், அந்த சுப நிகழ்ச்சி, பணவரவு போன்றவை தடைபட்டு போய் நிற்கும். அப்போது இந்த அடைபட்டு கிடந்த நீர் வந்து அதை திறந்து விட்டோன்னே வேகமாக பாய்வது போல இந்த நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த நாலு பிப்ரவரி நாலுக்கு மேல் விரைவாக நடக்கும். அதாவது பங்குனி மாதம் அஞ்சாம் தேதி பத்தொம்போது மார்ச் வரை புதிய வீடு வாங்குவது, மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம், பெற்றோரின் உடல்நிலை நன்றாயிருப்பது, அடுத்தால விவசாயம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம், உடல் ஆரோக்கியம், ஸ்பெக்குலேஷன் ட்ரேடிங்கில் லாபம், அதே மாதிரி போன்ற இதை போன்ற நல்ல பலன்கள் நடைபெறும். அதாவது அந்த பிப்ரவரி நாலில் இருந்து மார்ச் பத்தொன்பது வரைக்கும் நடைபெறக்கூடிய நல்ல பலன்கள் விரைவாக நடைபெறும். அதை உப அந்த பீரியடை ஒரு கோல்டன் பீரியட்னு வச்சுக்கலாம். நல்லபடி அதை உபயோகித்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வந்து அதை ஏதாவது வீட்டில் அதை செய்யணும், இதை செய்யணும், வீடு வாங்கணும், நல்ல காரியம் நடத்தா இருந்தால் அந்த பீரியடில் நீங்கள் நடத்தி முடித்து விடுங்கள். பத்தொம்போது மூணு முதல் பதினாலு அஞ்சு, அதாவது ஏப்ரல் மே மாதம் பதினாலாம் தேதி வரை குரு வந்து அந்த செவ்வாயினோட சாரத்திலேயே இருப்பதால் சகோதரர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் அவங்களுக்கு. அதை நீங்கள் தான் போய் சரி செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதே மாதிரி வந்து நிலம், லேண்டு, அது வந்து வயலாக வாங்கி லீஸு கொடுத்துருக்கிறீங்களோ, தோட்டம் வாங்கி கொடுத்துருக்கிறீங்களோ, அதனால் வர வேண்டிய வருமானம் அந்த இது கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட வந்து சேர்ந்து விடும். அதே மாதிரி வந்து அந்த துணிச்சல் இருக்கிறதுனால எந்த பிரச்சனைகளையும் அந்த பீரியடில் நீங்கள் சமாளித்து வெற்றி கண்டு விடுகிறீர்கள். அதே மாதிரி வந்து பதினொன்று பதினாலு அஞ்சு அன்னைக்கு வந்து குரு வந்து மிதுன ராசியிலிருந்து சாரி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது வந்து குரு வந்து மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார். என்ன சொல்லுவாங்க? தீதுதானோர் மூன்றினில் துரியோதனன் படை மாண்டதுன்னு சொல்லுவாங்க. துரியோதனன் வந்து தனது படை வீரர்களாம் இழந்து தனியாக நின்று கஷ்டத்தை அனுபவிச்சார்னு சொல்லுவாங்க. ஒன்று, குரு துரியோதனன் வந்து நல்லவன் கிடையாது, யார் பேச்சையும் கேட்கறது இல்லை, தான் பாமட்ட தான் என்ற அகம்பாவத்தோடு இருந்தவர். அதனால அவரையும் நம்மளையும் ஒப்பிட்டு கொள்ள வேண்டாம். எந்த இதாக இருந்தால் கூட கெட்ட பலன்களில் கூட நல்ல பலன்கள் கூட உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய பீரியட், அதாவது வந்து அந்த பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை குழந்தை பாக்கியம் உண்டாகும். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கெட்டவர்கள் சிநேகம் செய்ய ஏற்பட வாய்ப்பு உண்டது. அந்த கெட்டவர்கள் சிநேகத்தினால் பொருள் செலவு, கெட்ட பெயர், சிற்சில குடும்பத்தில் வேண்டாத பிரச்சனைகள் ஏற்படலாம். வார வாரம் இந்த பீரியடில் அந்த அருகில் உள்ள நாகதேவதை அல்லது துர்கா கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு விடலாம், தப்பித்து விடலாம். பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை குரு சுயசாரத்தில் உள்ளதால் வெளிநாட்டு தொடர்பில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. Banking, teaching, போன்ற ப்ரொபஷனில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் உண்டாகப் போகிறது. ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையப் போகிறது. புகழ் அந்தஸ்து உண்டாகப் போகிறது. ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் வக்கரகதியில் குரு சஞ்சரிப்பதனால் மூன்று வாரம் வியாழந்தோறும் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். இந்த வருடம் குரு பகவான் உங்களது கௌரவம் அந்தஸ்தை கண்டிப்பாக உயர்த்தி காட்டுவார். இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் சனி பகவான் சாரி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் சனி பகவான் மீன ராசிக்கு செல்கிறார். அதனால் எல்லா பேப்பரும் எல்லா டிவிலையுமே ஏழரை சனி ஆரம்பிச்சிடுது அப்படி இப்படின்னு உங்களை நெகட்டிவ் எண்ணங்கள், எதிர்மறை செயல்கள் நடப்பதாக வரிந்து கொண்டு கொண்டே சொல்வார்கள். நீங்கள் அப்படி ஒன்றும் பயப்பட வேண்டிய தேவை இல்லை. சனியை போல இரக்கமுள்ள கிரகம் யாரும் இல்லை. நம்ம சனியுடன் பயபக்தியுடன் சரண்டராகிவிட்டால் பாதச்சனியில் பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் செய்ய மாட்டார். இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு ஜூலை வரை சனி வந்து சுயசாரத்தில் சஞ்சரிக்கிறதால் சனிக்கிழமை தோறும் சனி பகவான் கோயிலுக்கு சென்று எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். பதிமூணு ஜூலை முதல் இருபத்தஞ்சி நவம்பர் வரை சனி பகவானின் வக்கரகாலம் வக்கரகதியில் சந்திப்பதால் அந்த காலத்தில்தான் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சியில் பெரிதாக பெரிய அளவில் ஈடுபட வேண்டாம். பெரிய அளவில் எதிலாவது முதலீடு செய்வது, ட்ரேடிங்கில் ஈடுபடுவது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. துப்புரவு தொழிலாளிகளுக்கு துணி எடுத்து கொடுப்பது, காகத்திற்கு உணவு வைத்து கொள்வது போன்றவைகள் சனி பகவானின் நெகட்டிவ் பலன்களை குறைத்துவிடும். அதே மாதிரி எல்லாவற்றிற்கும் மேலாக தாய் தந்தையரின் மனம் நோகாமல் பார்த்து கொண்டாலே சனி பகவானின் மனம் குளிர்ந்து நன்மையான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்குவார். நண்பர்களே, நல்லதையே நினையுங்கள். தான தர்மம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டு வாருங்கள். கடவுளை வணங்குங்கள், நல்லதே நடக்கும். உங்கள் பாலு.